தமிழர்களின் திறமையின் உச்சம் ஆயிரம் உண்டு நம் தமிழ்நாட்டில். அவ்வளவு ஏன், உலக அதிசயங்கள் ஆயிரம் இருந்தாலும் 1000 ஆண்டு கடந்தும் அசைக்க முடியாத ஒரு கம்பீரத்தோடு நிற்கும் தஞ்சை பெருவுடையார் கோவிலின் சிறப்பு ஒவ்வொரு தமிழர்களின் சிறப்பாகவே இன்று பார்க்கப்படுகிறது. இது ஒரு கோயில் என்று மட்டும் பார்க்காமல் இத்தனை பிரம்மாண்டமான ஒரு கோயிலை, இப்படி ஒரு அதிசயத்தை அவன் செய்திருக்க வேண்டும் என்றால் அதற்கு பின்னால் என்ன ஒரு திட்டமிடல் இருந்திருக்க வேண்டும் என்பதைதான் இங்கு ஒவ்வொரு தமிழனும் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எந்த விதமான ஒரு பொருளாதாரத்தை ராஜராஜ சோழன் அன்று பயன்படுத்தி இருந்தால் அனைத்தையும் சமாளித்து அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து இன்று கம்பீரமாக நிற்கும் இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலின் கலசம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்ல வேண்டும்.